இந்த வாரம் bigg boss வீட்டுல எதிர்பாராத ஒரு புது திருப்பம் தான். சொல்ல போனா இந்த வாரம் இரண்டு பேரை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விகளையும் ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கடைசி நேரத்துல சிவகுமார் அவரு தப்பிச்சிட்டாரு. ஆனா சாட்சினா அவங்க சிக்கிட்டாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss season eight ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில வைல்ட் கார்டு வழியா bigg boss வீட்டுக்குள்ள வந்த ரியா அவங்க வெளியே போயிட்டாங்க. இந்த பள்ளிக்கூட டாஸ்க் எல்லாம் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ராஜா ராணி டாஸ்க் எல்லாம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. சாச்சனா அவங்க பயங்கரமா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க ராணியா. சொல்ல போனா வழக்கமா ஒவ்வொரு சீசன்லயும் இந்த டாஸ்க் வரும் அப்படிங்கறதுனால டாஸ்க்லாம் அவ்வளோ சுவாரஸ்யமெல்லாம் இல்லந்தா அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப மொக்கையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் சிவகுமார் அவர் தான் குறைவான வாக்குகள் வாங்கியிருந்தாரு. ஆனா ஆண்கள் அவரை நாமினேஷன் பாஸ் கொடுத்து காப்பாத்திட்டாங்க. அதனால அவரு எப்படியோ தப்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதனால குறைந்த வாக்குகளை வாங்கியிருக்க சாச்சனா அவங்க தான் bigg boss வீட்ல இருந்து இந்த வாரம் வெளியே போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. ஆனா சாச்சனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு வாய்ப்பை கொடுத்துதான் வீட்டுக்குள்ள அனுப்பி இருந்தாங்க. அதாவது முதல் நாளே அவங்க யாருனே தெரியாம வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சு மறுபடியும் உள்ள போய் அவங்களுடைய விளையாட்டை ஆரம்பிச்சாங்க. இப்ப அவங்களுடைய விளையாட்டு முடிவுக்கும் வந்துருச்சு. ரொம்பவே குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆரம்பத்துல நிறைய பேர் அவங்கள இன்னொரு ஜூலி அப்படி இப்படி நல்லா தேவையில்லாம நிறைய கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு திட்டுனாங்க. அவங்களோட கடந்து வாத பாதை டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சாச்சனா அவங்களும் ஏதோ முயற்சி பண்ணி தான் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் வீட்டுக்குள்ள பண்ற சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய நெகட்டிவான கருத்துக்களை வாங்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில குறைவான வாக்குகள் வாங்கியிருக்க சாச்சனா அவங்க இந்த வாரம் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்கூல் டாஸ்க் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருந்தாரு ராயன். ஆனா இப்ப அவருடைய வாக்குகள் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. ராயனுடைய விளையாட்டும் ரொம்பவே சுவாரஸ்யம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த வாரம் இவரு வந்து டபுள் எவிக்ஷன் இருந்தா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. சாச்சனா அவங்களும் ராயன் அவங்களும் டபுள் எவிக்ஷன் இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியேற வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். bigg boss season எயிட்ல இந்த வாரம் சாச்சனா அவங்க வெளியே வந்தா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இப்ப ராஜா ராணி டாஸ்க் எல்லாம் வந்துருச்சு. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இனி போட்டியாளர்களுடைய வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பதாவது நாள் பக்கம் bigg boss வந்ததுனால அவங்களுடைய குடும்பத்தில இருந்து யாராச்சும் வீட்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இனிமே அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் bigg boss இன்னுமே நல்லா சுவாரஸ்யமா இருக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஒவ்வொரு சீசன்லயும் அந்த ஒரு விஷயம் தான் ரொம்பவே நல்லா இருக்கும் இல்லையா? அது போல இந்த முறை என்ன செய்ய போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். bigg boss இந்த முறை ரொம்பவே டிஆர்பி குறைவா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சுவாரஸ்யமா அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயங்களுமே நடக்கல. அதனாலதான் பிக் பாஸோட பேச்சும் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. சோ இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய bigg boss அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.